தமிழ்நாட்டில் நான் முதல்வன் திட்டம் மூலம் யு பி முதல்நிலை தேர்வில் வெற்றி பெறுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது பல போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்கள் இன்று தேர்வாகின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் நான் முதல்வன் திட்டம் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பெருமிதம் சென்னை அண்ணா நகரில் உள்ள சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் புதிய கட்டிடத்தை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ரெப்பன் வெட்டி திறந்து வைத்தார் இதில் சங்கர் ஐஏஎஸ் அகாடமி நிர்வாக இயக்குநர் வைஷ்ணவி திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணைச் செயலாளர் கார்த்திக் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் தொடர்ந்து விழா மேடையில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐஏஎஸ் மாணவர்களுக்கு கல்வியால் அதிகாரம் கிடைப்பதாகவும் அரசியல்வாதிகளுக்கு மக்கள் அதிகாரம் கொடுக்கிறார்கள் ஆனால் கல்வியால் கிடைக்கக்கூடிய அதிகாரத்தால் மக்கள் சேவை செய்யக்கூடியவர்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள் நாட்டு மக்களுக்காக சேவையாற்றுவது போன்று எந்த விஷயமும் வேறு எதிலும் கிடைக்காது என்று கூறினார் மேலும் பேசிய அவர் நான் முதல்வன் திட்டம் மூலம் யு பி எஸ் சி முதல்நிலை தேர்வில் வெற்றி பெறுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது அது தமிழ்நாட்டிற்கான பெருமை என்று கூறிய அவர் பல போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்கள் இன்று தேர்வாகின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் நான் முதல்வன் திட்டம் என்றும் அதிகாரம் கையில் வந்தால் அனைவருக்கும் நல்லது செய்யுங்கள் கல்வியால் உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கிறது என கல்வித்துறை அமைச்சராக எனக்கு பெருமை என்றார் மடியை மடியகள் குடியை குடியாக வேண்டுகோள் என்கின்ற ஒழுங்குடைய வாக்கிற்கு முத்தமிழர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது குளம் சிறக்க வேண்டுமானால் சோம்பலை ஒழித்து ஊக்கத்துடன் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சிகள் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய இயக்கத்தினுடைய மாநில நிர்வாகி கார்த்திக் மோகன் அவர்களுக்கும் வைஷ்ணவி மேடம் பாஸ்கரன் சார் தீனாதயன் சார் வருகை நான் பரமசிவம் ஜெய்சங்கர் அருள் உள்ளிட்ட பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் மாணவர் செல்வங்களுக்கும் அதனுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஷங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் வருவது புதுசு கிடையாது ஏற்கனவே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்துருக்கிறேன் இந்திய குடிமை பணிகள் தினம் என்று நினைக்கின்றேன் அந்த நிகழ்வு நான் கலந்து இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே நான் திருப்பி நான் வந்திருக்கேன் மானசரோர் அப்படிங்கிற ஒரு பிளாக் அம்மைய காம்பேர் மேடம் சொல்லும்போது கூட நன்னீர் ஃபேக்கல்ட்டியாகவும் இன்னைக்கு அழகாக இன்றைக்கி காம்பேரிங் இருக்காரு மேடம் மானசரோவர் நன்னீர் அப்படின்னு கூட நீங்கள் சொன்னீங்க அதோடைய நீரின்றி அமையாது உலகு என்று சொல்வார்கள் நன்னீரின்றி அமையாது நல் நல்ல உலகு என்பது போன்ற இந்த இடத்தில் இருந்து உருவாக்கக்கூடியதாக ஒரு நல்ல உலகத்தை நீங்கள் உருவாக்கி இந்த பணியில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் பொறுத்த வரைக்கும் இது ஒரு அகாடமியாக பார்க்கறதுக்கு இது ஒரு பட்டறையாக நான் பார்க்குறேன் பட்டறையில் ஒரு பிளாக் நான் தொடர்ந்திருக்கேன் ஏன் பட்டறை என்று நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால் ஐஏஎஸ் அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா ஐஏஎஸ் இஸ் த ஸ்டீல் ஆமர் ஆஃப் த பீப்புள் அப்படிங்கிறாங்க நீங்கள் தான் கேடைங்களே நீங்கள் உங்களை பார்க்கும்போது எனக்கான ஒரு மிகப்பெரிய பெருமையாக நான் பார்க்குறது என்னன்னா ஒரு கல்வித்துறை அமைச்சராக கல்வியான உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும் எங்களுக்கு மக்கள தேர்ந்தெடுத்தால் மக்களால் அளிக்கப்படுகின்ற அதிகாரம் அதன் மூலமாக நாங்கள் மக்கள் சேவை ஆற்றுவோம் ஆனால் ஒரு கல்வியால் கிடைக்கக்கூடிய அதிகாரத்தின் மூலமாக மக்கள் சேவை ஆற்றக்கூடியவர்கள் நீங்க நாங்க மாறிக்கிட்டே இருப்போம் மக்கள் மீது நம்பிக்கை வைத்தா நாங்கள் இந்த பொறுப்பு அமைச்சர்கள் பொறுப்பு இங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் பொறுப்பு பொறுப்பு இங்க கவுன்சிலருங்கிற பொறுப்புனா மக்கள் மக்களின் நம்பிக்கை நாங்கள் என்னதான் மாறிக்கணும் என்று சொன்னால் மாறாமல் அந்த பணியில் பணியாற்றக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நீங்கள் அதிகாரியாக இந்த உணர்ந்த காரணத்தினால் தான் மக்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் காரணமாக இளைய சமுதாயத்தை மீது வைத்திரு நம்பிக்கையின் காரணமாக தான் நான் தனக்கு தமிழ்நாட்டோட உறமைச்சேன் சங்கரை அக்காடைய மட்டும் இல்லை எனக்கு அரசாங்கமே ஒரு அகாடமி ஆரம்பிக்கலாமே என்ன அந்த முடிவுக்கு வந்திருக்குது என்று சொன்னால் எங்களெல்லாம் முன்னோடியாக இருக்கக்கூடியது ஷங்கர் ஐஸ் அகாடமின்னு பெருசாக கவர்மெண்ட் தான் ஆல்மேஜ் அதுக்கு பிறகு என்னாங்க அப்படிங்கும்போது சில நேரத்தில் இந்த மாதிரியான அகாடமிஸ் நடத்தக்கூடியது ஏன் நல்லது நடந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாமே அதை அது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கட்டும் அது நமக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கட்டும் அப்படி மாதிரி ஒரு ஒரு ப்ரூவன் ட்ராக் வச்சிருக்கக்கூடிய ஒரு அகாடமியை பார்த்து ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வருகின்ற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெயரை தான் இந்த அகாடமியை நான் பார்க்குறேன் நான் இதில் பொதுவாக ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸாக நிறையிலேயே சமுதாயத்தை சார்ந்த ஒரு ஹீரோ மாதிரி பார்ப்பாங்க இப்போதையும் நான் இந்த கலெக்டர் மாதிரி இல்லையா நான் நிறைய அரசு பள்ளியை சார்ந்துக்கிட்ட மான நான் பேசும்போது தான் கேட்டேன் என்ன ஆனே ஒன்று போலீஸ் ஆகணும்னு கை தூக்குவாங்க இன்னொன்று கலெக்டர் ஆகணும் அப்படிம்பாங்க அப்போ அதுக்கு முதல்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நான் கேட்பேன் படிக்கணும் அப்படிமா அதே தான் உங்கள்ட்ட நான் சொன்னேன் நல்லா படிங்க தேர்ச்சி பெறுங்க நாட்டு மக்களுக்காக மற்றவங்களுக்கு நம்ம சேவையாற்றுற மாதிரியான விஷயங்கள் வந்து எதுலையுமே அது ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்காது அப்படிப்பட்ட ஒரு பணியில் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள போகிறீங்க எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தால் அதுவும் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய மிகப்பெரிய ஒரு அவருடைய கனவு திட்டம் நான் முதல்வன் திட்டத்தை பற்றி நம்ம பேஸ் பண்ண இன்னைக்கு யூபிஎஸ்சிலேருந்து அதிகப்படியாக பேர் நீங்கள் தேர்ச்சி படுறாங்க அப்படின்னு பார்த்தா அது தமிழ்நாட்டில் நமக்கான பெருமை வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒன்பது வருஷத்துக்கு அப்படின்னா இன்னைக்கு ஒரு எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு ஆயிரம் பேரை செலக்ட் பண்ணி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னைக்கு திட்டம் வழங்குறாங்க அதுல ஒரு முந்நூத்தி பதினஞ்சு பேர் இங்கே ப்ரில்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நான் பார்க்கிறேன் இது மட்டும் இல்லை பல போட்டி தேர்வுகளுக்கு இன்றைக்கி பிள்ளைங்க வந்து தேர்வராக தேர்வாகிறார்கள் சொன்னால் அது அது முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது இந்த நான் முதலமைத்தம் ஸோ ஐஏஎஸ் ஆஃபீஸர் நான் ரொம்ப சொல்கிறேன் அந்த மோஸ்ட் ப்ரிவலேஜ் பீயிங் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இஸ் அத்தாரிட்டி டு ஹெல்ப் அதர்ஸ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இந்த பவர்மெண்ட் அத்தாரிட்டி ஹெல்பர்ஸ் அந்த மாதிரி அதிகாரம் கையில் வந்துருச்சு அப்படின்னா அதை செஞ்சு எல்லாத்துக்கும் நல்லது செய்யுங்க உங்களாலும் முடிஞ்சதை செய்யுங்க இன்றைக்கி ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னாலும் முடிஞ்சதை நான் செய்கிறேன்னு காரணம் வந்து ஒன்றே ஒன்று தான் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கின்ற ஒரு எட்டு கோடி தமிழர்கள் ஒரே ஒருத்தன் தான் பள்ளிகளுக்கு அமைச்சராக இருக்க முடியும் அப்படி பொழுது அந்த பொறுப்பை உணர்ந்து தன்னால் முடிஞ்சதை அதை செஞ்சிடணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு இளைஞனாகத்தான் நான் இணைந்து நீங்கள் நீங்கள் நிறையா பேக் வந்திருப்பீங்க பலவிதமான ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து வந்திருப்பீங்க நீங்கள் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க உங்களுக்கு பாடம் சொல்லிடுவோம் டீச்சர்ஸ் நீங்கள் படித்த ஸ்கூல் எப்படி இருந்திருக்கும் ஸோ இதெல்லாம் கடந்து நீ ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்க வரும்பொழுது இந்த இடத்துல தான் உங்களுடைய ஃப்யூச்சர் ஆரம்பிக்க போகுது இவ்வளோ தூரம் உழைச்சி இந்த இடத்துக்கு வந்துட்டிங்கன்னா அடுத்தது உங்களுடைய சேவை ஒட்டுமொத்த நாடே எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றது அப்படிங்கும் ஏன் என்னால் முடியாதா அப்படிங்கிற அளவுக்கு இந்த ட்ரெயினிங் செஷனுக்கு முழுமையாகவும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நிறைய ப்ராடக்ட்ஸை கொடுத்த இடம் இந்த இடம் ஆனால் இந்த இடத்துக்கான ஒரு நல்ல பெயரை நீங்கள் தக்க வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த இடத்துக்கான அந்த பெருமையை தேடித்திருக்கின்ற அளவுக்கான ரிசல்ட்டையும் வழங்க வேண்டும் என்று சொன்னால் அது உங்கள் கேள் தான் இருக்கின்றது என்னதான் தான் நம்மளுடைய ஃபேக்கல்டிஸ்களை பாரம் நட்டுறாங்கச்சுன்னா அது மனசார உள்ளார நீங்கள் அதை புரிந்து கொண்டு அதை உள்வாங்கி கொண்டு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுங்க யார் யாருக்குண்டா நாளைக்கு அடுத்த இந்த கட்டத்துக்கு நாங்கள் போது எங்கள் கீழே கூட நீங்கள் பணியாற்றக்கூடிய அளவுக்கான ஒரு ஐஎஸ் ஆஃபீஸராக வரீங்க நாங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட நீங்கள் ஒரு பிரின்சிபல் செக்ரட்டரி லெவலில் வருவீங்க சீஃப் செக்ரட்டரி லெவலில் கண்டிப்பாக வருவீங்க அப்போ நீங்கள் சொல்லுவீங்க சார் நீங்கள் கூட அந்த ஒரு நிகழ்ச்சியில் கற்றுக்கிட்டீங்களேன் சார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம நானும் இருந்தேன் சார் அந்த இடத்துல அப்படி சொல்லும்பொழுது அதை விட பெருமை எங்களுக்கு என்ன வந்துவிட போகுது சார் அந்த விதத்தில் வரைக்கும் நீங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் மை எப்பாலஜிஸை நான் நான் என்னப்பெலாம் நான் இருக்கணும் அதே நம்ம நம்ம சீஃப் மினிஸ்டர் நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்தனால காலத்து அம்பதமாகிடுச்சு சார் அட் மேக்ஸிமம் நான் டைமை மெயின்டைன் பண்ண முடியவேன் இந்த மாதிரி இடத்துல தவிர்க்க முடியாத மாதிரி அமைஞ்சது அதுக்கு என்னுடைய எப்பாலஜிஸை சொல்லிட்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த இது உடைய நிறைவேற்றி